ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த சீரியலை பொறுத்த வரைக்கும் நாளைக்கான ப்ரோமோ, அடுத்த வாரத்துக்கான ஸ்டோரி ரொம்பவுமே முக்கியமாக நான் பார்க்குறேன். ஏன்னா அடுத்து வர ஸ்டோரி எப்படி இருக்க போகுதுங்கிறத வச்சு தான் நம்ம இந்த சீரியலை பார்க்கணுமா வேணாமாங்கிற அளவுக்கு முடிவு எடுக்கணும். ஏன்னா ஏற்கனவே விஜய் காவேரியை ரொம்ப சந்தோஷமாக காட்டிட்டு திடீர்னு வெண்ணிலாங்கிற ஒரு கேரக்டரை கொண்டு வந்தது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் கூட லாஜிக்கே இல்லாத மாதிரி இப்போ ஸ்டோரியை கொண்டு போய்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. ஏன்னா விஜய் காவேரியை பிரித்து வச்சுட்டாங்கன்னா நமக்கு ரொம்ப எமோஷனல் பிரேக் ஆகிடும். காவேரி ஏற்கனவே பார்த்தோம் அப்படின்னா சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கூட ரொம்பவுமே எமோஷனல் ஆகிடுவாங்க. அப்படி தான் இப்பயும் ஸ்டோரியை கொண்டு போயிட்டு இருக்காங்க. விஜய் வந்து ஒரு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கலாம், இல்லாட்டி ஒரு மெசேஜ் பண்ணியிருக்கலாம். ஒரு தடவை ஃபோன் பண்ணாங்களே நம்ம எடுக்கலையேன்னு சொல்லி மறுபடியும் கூட ஃபோன் பண்ணி பேசியிருக்கலாம். நாளைக்கான எபிசோட்டை பொறுத்த வரைக்கும், அதாவது நாளைக்கு வர ப்ரொமோவை பொறுத்த வரைக்கும் நம்மளை கொஞ்சம் குழப்புற மாதிரி தான் ப்ரொமோ வரும்னு நான் நினைக்கிறேன். பார்க்கலாம், எப்படி வந்தாலும் நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. சரி, இப்போ கதைக்கு வருவோம். அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு கெஸ்ஸிங் ப்ரொமோவில் பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வெண்ணிலாவும் விஜயும் பிரித்து வச்சிருவாங்க. அப்போ தான் அவங்களுக்கும் சீரியல் ஓடும், டிஆர்பி கிடைக்குங்கிறனால நம்மளை போட்டு ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ண போகிறாங்க. இப்போ காவேரி வந்து ஒரு பக்கத்து விஜய் ஃபோன் எடுக்கல அப்படிங்கிற மாதிரி இங்கே வருத்தத்தில் இருக்காங்க. விஜய் ஒரு பக்கத்து வெண்ணிலாவை எப்படியாவது சரியாக்கணும், நம்ம தான் லெட்டர் எழுதி வச்சுட்டோமே, கண்டிப்பாக காவேரி புரிஞ்சுக்குவாங்களே அப்படிங்கிற மாதிரி தான் அவர் நினைப்பார். அங்கே டாக்டர் ஆப்வியஸ்லி எப்பயும் போல தான், நீங்கள் பழைய நினைவுகள்லாம் கொண்டு வந்தீங்கன்னா இவங்க சரியாயிடுவாங்க அப்படிம்பாங்க. நம்ம அதை பற்றி நிறையா பேச வேணாம். மறுபடியும் வெண்ணிலாவோட வீட்டுக்கு வர போகிறாரு விஜய். வந்து வெண்ணிலா கிட்ட சகஜமாக இருக்கிற பார்க்குற காவேரி வந்து புரிஞ்சுக்கிட்டு ஓஹோ இப்படி தான் நடக்க போதாட்டிருக்குன்னு மென்டல் ராகினி வேற ஏற்கனவே குழப்பி விட்ருக்காங்கல்ல, அதனால் வந்து அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்த்துட்டு காவேரி ஒரு கட்டத்தில் இவங்களும் ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு விஜய் விட்டு பிரிஞ்சு போக போகிறாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் அது உடனே நடக்க போகிறதில்ல, அடுத்த வாரம் ஃபுல்லுமே அந்த ஸ்டோரியை கொண்டு போயிடுவாங்க. இடையில ரோஹிணிலாம் நல்லா ப்ளே பண்ணுவாங்க. இப்படிலாம் நிறையா பிரச்சனைகளுக்கு அப்புறம் கண்டிப்பாக காவேரி லெட்டர் எழுதி வச்சுட்டு விஜய் விட்டு பிரிஞ்சு போயிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. அதுக்கப்புறம் தான் விஜய்க்கே புரிய வரும், நம்ம எழுதி வச்ச லெட்டரை காவேரி பார்க்கலையாட்டிருக்கு அப்படின்னு. காவேரி அப்படி அதாவது விஜய் விட்டு பிரிஞ்சு போனாங்கன்னா எங்கே போக போகிறாங்க அப்படிங்கிறத வச்சு தான் அடுத்து இருக்க ஸ்ட்ராங்கான ஸ்டோரியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக அந்த ஸ்டோரிக்குள்ளார வேறு ஏதோ ஒரு விஷயத்தை கொண்டு வர போகிறாங்க. அப்படி இவங்க பிரிஞ்சு போயிட்டாங்கன்னா ஸ்டோரி நத்திங் அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். அதனால் அடுத்து காவேரி எங்கே என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத வச்சு தான் அடுத்தடுத்த ஸ்டோரி நம்ம பார்க்கணும். நாளைக்கான ப்ரொமோவை பார்க்கலாம். அடுத்த வாரத்துக்கான ஸ்டோரியை பார்த்து நம்ம தெளிவாக ஒரு ரிவ்யூ பார்த்துக்கலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.